சந்தியா ராகம் சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்களை போகலாம். ரகுராம் வேட்டைக்கு போக புறப்பட்டாரு. பின்னாடியே எல்லாரும் ஐயோ ரகுராம் பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாரும் நம்ம எல்லாரும் கூடி நிற்கணும், எங்கேயும் யாரும் வெளியில போயிடக்கூடாது, வெளியாளுகளும் உள்ளே வந்துடக்கூடாதுன்னு சிவராமன் கட்டி காப்பா பார்த்துட்டு இருக்காங்க. ரகுராமுக்கு பின்னாடியே கதிரும் போயிடுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா ரகுராமா பழி வாங்குறதுக்காக கார்த்தியும் கருப்புசாமி வேஷம் போட்டுக்கிட்டு பழி வாங்க போறாங்க.
ரகுராம
இது தெரிஞ்ச கதிர் பின்னாடியே போய் அந்த கார்த்தியை அடிச்சு நொறுக்கி தர்றாரு. கார்த்தியும் அங்கங்க ஆளுகளையும் செட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஆளுக மூலமா எப்படியோ கதிரை இழுத்து பிடிச்சிடுறாங்க. நாலஞ்சு பேர் கதிரை இழுத்து பிடிச்சதுனால அவர்னால திமிரி வர முடியல. அதுக்கப்புறம் கது கார்த்தி கையில கத்தியில விஷத்தை தடவி வச்சிருந்துருக்காங்க. அப்படியே கதிர் வயிற்றுல சொருவிடுறாங்க. விஷம் ஏறினதும் கதிர்னால எதுவும் பண்ண முடியல, அப்படியே சுருண்டு விழுந்துடுறாரு. கருப்புசாமியா வந்துட்டு இருக்கிறார். ரகுராமுக்கு பின்னாடியே கார்த்தியோட ஆளுங்களும் பின்னாடி துரத்திக்கிட்டு வராங்க. ரகுராமுக்கு இது தெரியவே இல்லை. ரகுராம் வெகு வேகமா கோயிலுக்கு வந்துடுறாங்க. கோயிலில் வந்ததும் அப்படியே சரிஞ்சு விழுந்துடுறாங்க. அருள் போனதுக்கு அப்புறம் ரகுராம் மயங்கி எழுந்திரிச்சு வந்திருக்காங்க. ஆமா, பெரியப்பாவை பாக்குறதுக்காக கதிர் போனானே, கதிர்க்கு என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு தனா மாயா சீனு மூணு பேரும் பதறாங்க. ஆமா, எங்க போயிட்டான் காணுமே, இவ்வளவு நேரம் ஆகியும் கதிரை காணுமே அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அங்க ஒருத்தர் வர்றாங்க. கதிரை யாரோ கத்தியால குத்திட்டாங்க, சீக்கிரம் போய் பாருங்கன்னு சொல்றாங்க. அங்கிருந்து எல்லாரும் பறந்தடிச்சுக்கிட்டு ஓடி போய் கதிரை பாக்குறாங்க. கதிர் அப்படியே துடிச்சு போய் கிடக்குறாரு. அவர் அப்படியே அள்ளி தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போறாங்க. ஹாஸ்பிட்டல் போனதும் டாக்டர் பார்த்துட்டு கத்தியில விஷத்தை தடவி குத்திருக்காங்க. நிறைய ரத்தம் லாஸ் ஆயிருக்கு, அதனால ரத்தம் கொடுத்ததும் ஆப்ரேஷன் பண்ணணும், செலவு ஏகப்பட்டதாக ஒரு லட்சம் ரூபாய் ஆகும், ஒரு லட்சம் கட்டுங்க ஆப்ரேஷன் பண்ணிடலாங்கிறாங்க. இப்போ ஒரு லட்சம் ரூபாய் பணத்துக்கு என்ன செய்யறதுங்கிறாங்க. நான் ஏதாவது ஒரு வழியில ஏற்பாடு பண்றேன்னு சொல்லிட்டு தனா அங்கிருந்து போறாங்க. இங்க மாயா சீனு ரெண்டு பேரும் சரி பெரியப்பா கிட்ட கேட்டு பார்க்கலாங்கிறாங்க. இல்ல மாயா, கண்டிப்பா பெரியப்பா கொடுக்க வாய்ப்பே இல்லை, கேட்டாலும் அவர் தரமாட்டாரு, இன்னமும் கதிர் மேல அவர் கோவமா தான் இருக்காரு. பெரியப்பா கிட்ட பணம் கேட்கறதுக்கு தனாவும் சம்மதிக்க மாட்டா, இந்த பணத்தை நம்மளே ஏற்பாடு பண்ணலான்னு மாயாவும் சீனுவும் முயற்சி எடுக்கிறாங்க. மாயா சீனு எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பாட்டி கேட்கறாங்க, மாயா கதிர்க்கு இப்ப எப்படி இருக்கு, டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு பதறாங்க. பாட்டி இன்னும் கதிருக்கு அப்படிதான் இருக்கு, இன்னும் கிரிட்டிக்கலா இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணாதான் அவனை காப்பாற்ற முடியும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, இன்னும் கதிர் கண்ணு முழிக்கவே இல்லைன்னு சொல்றாங்க மாயா. இதை கேட்டதும் பாட்டி பதறாங்க. ஐயோ மாயா நீ என்ன சொல்ற, ஐயோ கடவுளே கதிர் நல்லாகி வந்துடணும்னு வேண்டிக்கிறாங்க. பாட்டி உடனே அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், அப்பதான் அவனை காப்பாற்ற முடியுங்கிறாங்க. ஏன் மாயா உடனே ஆப்ரேஷன் பண்ணிட வேண்டியதான்னு பாட்டி சொல்றாங்க. பாட்டி அதுக்கு செலவு அதிகமாகும்னு சொல்றாங்க. ஒரு லட்சம் ரூபா பணம் இப்ப கட்டுனா தான் ஆப்ரேஷனே பண்ணுவாங்க, இப்போ ஒரு லட்சம் ரூபா பணத்துக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம தடுமாறிக்கிட்டு இருக்கோங்கிறாங்க. ஐயோ ரகுராம் கிட்ட கேட்டான் கொடுப்பான், ஆனா அவன் மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியலையே, கதிரை காப்பாற்றணும்னு கேட்டா கொடுப்பானோ மாட்டானோ தெரியலையேன்னு பாட்டி ஒரு பக்கம் புலம்புறாங்க. பார்வதி பத்மா ரெண்டு பேரும் சந்தோஷத்துல இருக்காங்க. அப்பாடா எப்படியோ இந்த கதிரோட ஆட்டம் முடிய போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் செத்துட்டாங்கிற செய்தி வீட்டுக்கு வருங்கிறாங்க. இது கேட்ட சிவா உடனே பார்வதியை கோவப்படுறாங்க. ஏ பார்வதி என்ன பேச்சு பேசிட்டு இருக்க, பாவம் தனா, கதிரை எப்படியாவது காப்பாத்தலான்னு தனா ஒரு பக்கம் புலம்பி தவிச்சிட்டு இருக்கா. தனா நம்ம வீட்டு புள்ள, அவ வந்து கஷ்டப்படுறது உங்களுக்கு வேடிக்கையா இருக்கா? கதிர் வேறு யாரோ கிடையாது, இந்த வீட்டு மாப்பிள்ளை, அவனை காப்பாத்துறதுக்கு ஏதாவது முயற்சி பண்றதை விட்டுட்டு இப்படி எல்லாமா யோசிச்சுட்டு இருப்பீங்க, அடிச்சு நீங்கெல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு திட்டுறாங்க சிவராமன். ஆமா நீங்க தான் மெச்சிக்கணும், அவனை காப்பாத்துறேன் காப்பாத்துறேன், அவன் பண்ண காரியத்துக்கு அவனுக்கு இதுதான் சரியான தண்டனைங்கிறாங்க பார்வதி. இதுக்கப்புறமும் ஏதாவது பேசினா உன்னை கொன்னே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்காக போறாங்க சிவா, டே சிவா, கொஞ்சம் பேசாம அமைதியாரு. இப்ப அவ சொன்னதுல என்ன தப்பு கண்டுபிடிச்சிட்ட, இப்ப பார்வதியை நீ அடிக்க வர அப்படின்னு பத்மா இவங்களுக்கு வக்காலத்து வாங்குறாங்க. கதிர் செஞ்ச துரோகத்துக்கும் பாவத்துக்கும் அவனுக்கு சாமியே தண்டனை கொடுத்துருச்சு. இது ஒண்ணும் நாம ஒண்ணும் செய்யலையே, கடவுளா பார்த்து கொடுத்த தண்டனை அவன் அனுபவிக்கட்டுங்கிறாங்க. அவன் செஞ்ச காரியத்துக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், அவன் அனுபவிக்கட்டுங்கிறாங்க. ஏ பத்மா, உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? ஒருத்தருக்கு நீ உதவலைனாலும் பரவாயில்ல, கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி பேசாத, ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, உனக்கு என்ன பைத்தியமான மணிவண்ணன் ஒரு பக்கம் திட்டுறாங்க. ஆமா, இவருக்கு கோவம் பொத்துக்கிட்டு வந்துருமே, அந்த கதிரை சொன்னா இவர் ஏதோ மனசு வலிக்கிற மாதிரி ஆடாடுன்னு ஆடுறாரு, நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க, அவன் அவனுக்கு இது தண்டனையெல்லாம் தேவைதாங்கிறாங்க பத்மா. அடைச்சி உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுங்கிறாங்க மணிவண்ணன். நம்ம தனாவோட வாழ்க்கையை யாருமே நினைச்சு பார்க்கலையில, பாவம் தனா, கதிர்க்கு இப்படி ஆயிப்போச்சுன்னு அவ என்ன அழுக அழுதுட்டு இருக்காங்கிறாங்க. ஆமா, இந்த கதிர் கூட வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு பேசாம அவ இந்த வீட்லயே இருந்திருக்கலாம். எல்லாம் இந்த மாயாவை சொல்லணும், அவ பண்ற வேலை தான் இத்தனையும். அவ தானே தனா கழுத்துல தாலி கட்ட வச்சா, இன்னைக்கு தனா தான் கஷ்டப்படுறா. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாயா. இதை புரிஞ்சுக்காம தனா வேற கதிர் மேல இவ்வளவு பாசத்தை கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கா. அவனும் வேண்டாம் அவன் வாழ்க்கையும் வேண்டான்னு இவ வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை, எதுக்காக இப்படி தனாவை பத்தி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க? பாவம் தனா, அவ நல்லபடியா வாழட்டும்னு நினைக்க மாட்டீங்களா? அவ திரும்பி இந்த வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க, அவ புருஷனோட சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறவங்க இப்படி எல்லாம் பேச மாட்டீங்க. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை, பேசாம போங்க அப்படிங்கிறாங்க மாயா. ஆமாடி, நீ மட்டும் பேசாம இருந்தா எல்லாம் நல்லது நடக்கும்.
நீ
ஆனா முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு எல்லா காரியத்திலையும் போய் தலையிட்டு எப்படி பிரச்சனையை கொண்டாந்து விட்டுருக்க பாரு அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் மாயாவை திட்டிட்டு போறாங்க. சே, இதுக்கெல்லாம் திருந்தவே திருந்தாது மாயாங்கிறாங்க மணிவண்ணன். தனா எப்படியாவது கதிரை காப்பாற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு பேட்மேட் விளையாட போறாங்க. அவங்க முதல்லயே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு பணத்தை ஒரு லட்சம் ரூபாய் வாங்கிட்டு பேட்மேட் விளையாடி ஜெயிச்சு வர்றாங்க. பணம் ஒரு லட்சம் ரூபாய் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டாக்டரை பாக்குறாங்க. டாக்டர் பார்த்ததும் டாக்டர் சொல்றாங்க, இதை பாருமா, உன் வீட்டுக்காருக்கு ரத்தம் அதிகமா போயிடுச்சு. அவருக்கு ரத்தம் கொடுக்கறதுனா அந்த குரூப் ரத்தம் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். அது கிடைச்சா மட்டும்தான் அவருக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியும். தானா என்ன செய்யறது, யார்கிட்ட கேட்கறதுன்னு ஒன்றும் புரியாம தவிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அங்க மாயா வராங்க. மாயா கிட்ட விவரத்தை சொல்றாங்க. தனா நீ அழுகாத தனா, நம்ம ஏற்பாடு பண்ணலாங்கிறாங்க. தனா இப்போதைக்கு பணம் ஒரு லட்சம் ரெடி ஆயிடுச்சு இந்தா அப்படின்னு சொல்லி மாயா பணத்தை கொடுக்குறாங்க. இல்லை நான் கட்டிட்டேங்கிறாங்க. உனக்கேது அவ்வளவு பணம்னு மாயா கேட்கும்போது நான் பேட்மேட் விளையாடி நான் வாங்கிட்டேங்கிறாங்க. அப்படியா, ஏன் தானா இவ்வளவு கஷ்டப்படுற, டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு கேட்குறாங்க.
சரி
ரத்தம் அதிகமாக போயிடுச்சு, இந்த குரூப் ரத்தம் வேணும்னு கேட்குறாங்க, எங்கேயுமே இல்லைன்னு வேற சொல்றாங்க, யாருமே இந்த ரத்தம் கொடுப்பாரு முன் வரல அப்படின்னு தனா சொல்லிட்டு இருக்கும்போது, ஐயோ அப்படியா, என்னோட குரூப் வேற வேறையாச்சே, கதிருக்கு செட் ஆகாதே அப்படின்னு எல்லாரும் தவிக்கிறாங்க. அப்பாவோட குரூப்பும் ஏ குரூப் தான், ஆனா அப்பா சம்மதிக்கணுமே, கதிருக்கு ரத்தம் கொடுக்க சம்மதிப்பாராங்கிறாங்க. இது கேட்ட மாயாவும் சீனுவும் சந்தோஷப்படுறாங்க. தனா உண்மையை தான் சொல்றியா, சரி மாமா இல்லைன்னு சொல்ல மாட்டாரு, கண்டிப்பா கொடுத்து உயிரை காப்பாத்துறதுக்காக பெரியப்பா கண்டிப்பா ரத்தம் கொடுப்பாரு, நான் பெரியப்பாவா பார்த்து பேசுறேன்னு சொல்லிட்டு மாயா வீட்டுக்கு போறாங்க. கதிருக்கு நடந்தது எல்லாம் சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் கேட்ட ரகுராம் மனிதாபிமானத்தோட பேசுறாங்க.
என்னது, என்ன காப்பாற்ற வந்தவனுக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சா? கத்தியில விஷத்தை தடவி குத்திட்டாங்களா? இப்ப சீரியஸான நிலைமையில இருக்கிறவனை எப்படி காப்பாத்துறதுன்னு யோசிக்கிறாங்க ரகுராம். அண்ணே பணத்தை கட்டணும், அது போக ரத்தம் வேற ஏ குரூப் ரத்தம் கிடைக்கலன்னு வேற சொல்றாங்க. அது இருந்தா மட்டும்தான் கதிரை காப்பாற்ற முடியும்னு சொல்றாங்கன்னு. அந்த ரத்தம் எங்கேயுமே ஸ்டாக் இல்லையாம். இங்க இருக்கிற யாருக்கிட்டையுமே கதிருக்கு இருக்கிற அந்த ரத்த குரூப் இல்லைன்னு உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு இழுத்துட்டு இருக்காங்க சிவராமன். இது கேட்ட சிவராமன் சிவாவை பாக்குறாங்க. அப்பதான் பத்மா வந்து அண்ணே சாப்பிட வாங்கண்ணே, அண்ணி இருந்ததா இந்நேரம் கரெக்ட் டைமுக்கு நீங்க சாப்பிட்ருப்பீங்க, கரெக்டான நேரத்துக்கு நீங்க சாப்பிட்டுக்கணும், வாங்கண்ணே சாப்பிடலான்னு கூப்பிடுறாங்க பத்மா.
கரெக்ட். பத்மா
எனக்கு இப்போ பசி இல்லை, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேங்கிறாங்க. பத்மாவும் சரிண்ணே சாப்பிடும்போது கூப்பிடுங்க, நான் வந்து பரிமாறேன்ட்டு போறாங்க. மாயாவும் சீனவும் பதட்டமா வீட்டுக்குள்ள ஓடி வராங்க. ரமணி பாட்டி பார்த்துட்டு, என்ன மாயா கதிருக்கு பரவாயில்லையா, கதிருக்கு ஆப்ரேஷன் பண்ணியாச்சா, பணத்தை கட்டியாச்சா அப்படி பல கேள்வி கேட்குறாங்க. பாட்டி கதிருக்கு ரத்தம் நிறைய போயிருச்சு, ஏ குரூப் ரத்தம் கண்டிப்பாக தேவைப்படுது, அது இங்கே யாருக்கிட்டையுமே இல்லை, நம்ம பெரியப்பா கிட்ட தான் இருக்கு, பெரியப்பா மனசு வச்சாங்கன்னா மட்டும்தான் கதிரை காப்பாற்ற முடியுங்கிறாங்க மாயா. மாயா பாட்டிக்கிட்ட சொல்றதை கேட்டுட்டு இருந்தா பத்மா வந்ததும் பாஞ்சுக்கிட்டு வராங்க. என்னடி சொல்லிட்டு இருக்க, ஏண்டி தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கியா?
அண்ணனே
அண்ணனே காலையில இருந்து சாப்பிடாம விரதம் இருந்துட்டு இருக்காங்க, அவரும் முடியாம இருக்காரு, அவர்கிட்ட போய் ரத்தம் கொடுப்பாரான்னு கேட்டுட்டு இருக்க, அதெல்லாம் தரமாட்டாரு, உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போங்கிறாங்க பத்மா. என்னத்த கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம பேசிட்டு இருக்கீங்க, மனசாட்சி இருக்கா இல்லையாங்கிறாங்க மாயா. எங்களுக்கு எல்லாம் இருக்குடி, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. ரகுராம் அப்ப வர்றாரு. வந்ததும் மாயா என்ன சொன்னான்னு கேக்குறாங்க. அண்ணே ரத்தம் வேணுமாமல்ல, ரத்தம் இந்த கதிருக்கு நிறைய ரத்தம் போயிருச்சான், அதனால ரத்தம் கொடுத்தா தான் காப்பாற்றுவாங்களா, ரத்தத்தை கேட்குறானே சொல்றாங்க பத்மா.
உங்க.
ரகுராம் காலில் விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க மாயா. ரகுராம் எதுவும் பேசாம ஹாஸ்பிட்டல் போய் கதிருக்கு ரத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க.